உலகம் முழுவதும் வாழக்கூடிய Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.
அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே அன்பில் விளைந்த ஆரமுதே, பொய்மையே பேசி பொழுதனை சுருக்கும் புழுத்தலையே நெந்தனுக்கு செம்மையே ஆய சிவபதமளித்த செல்வமே சிவபெருமானே, இம்மையே உன்னை சிக்கனப் பிடித்தேன் இங்கு எழுந்து அருள்வது இனியே. எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய மீனாட்சி அம்பிகா சமேத சொக்கநாத சுந்தரேஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் அடியார் பெருமக்களுடைய திருவடிகளையும் என்னுடைய குருநாதரையும் ஆதித்யாதி நவகிரகங்களையும் என்னுடைய உபாசனை தேவதை மகிஷத்வஜாஜ வித்மஹே சண்டஹஸ்தாஜ தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். அன்னை வாராகியுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, அக்டோபர் மாத ராசி பலன்கள். இந்த அக்டோபர் மாத ராசி பலனை பொறுத்தவரையில் 12 ராசி அன்பர்களுக்கும் பொதுவாக இந்த அக்டோபர் மாதம் செவ்வாய் பகவான் உங்களுக்கு மிதுனத்தில் அமைந்திருக்கிறார். சனி பகவான் கும்பத்திலே வக்ரம், அதே போல் குருவும் வக்ரம். முக்கியமான இரண்டு கிரகங்கள் வக்ரகதியில் இருக்கின்றன, சனியும் குருவும். ராகுவும் கேதுவும் மீனத்திலும் கன்னியிலும் அமைந்திருக்கிறார்கள். சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கின்றார். சூரியன் சிம்மம் மற்றும் கன்னி ராசியிலே சஞ்சாரம் செய்கின்றார். இந்த மாதம் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாருங்கள்.
விருச்சிக ராசி நேயர்களே, இந்த அக்டோபர் மாதத்தை பொறுத்தவரையிலே பணவரவு தனவரவு அதிகமானதாக அமைகிறது. ராசிக்கு லாபஸ்தானத்தில் 10ஆம் அதிபதியாக வரக்கூடிய சூரியன் லாபஸ்தானத்தில் அமைகிறார். அதோடு மட்டுமில்லைங்க, உங்கள் ராசிக்கு 7, 12 கூடிய திடீர் அதிர்ஷ்ட அதிபதியாக விளங்கக்கூடிய சுக்கிரன் சிறப்பான முறையில் ஆட்சி பலம் பெறுகிறார். அப்போது இந்த கிரக அமைப்புகளை வைத்து பார்க்கின்ற பொழுது எல்லாத்துக்கும் மேலே ராசிக்கு 7ஆம் இடத்திலிருந்து குரு பகவானுடைய கடைக்கண் பார்வை.
அப்போ ஒரு நல்ல யோகத்தை அல்லது நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய ஒரு சில நன்மைகள் உங்களுக்கு வந்து சேரும் விருச்சக ராசி அன்பர்களே. பொதுவாக விருச்சக ராசி அன்பர்கள் இந்த மாதம் சித்தர்கள் வழிபாடு கை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சித்தர்களை வழிபாடு செய்வது, திருவண்ணாமலை கிரிவலம் சென்று வருவது, அங்கே இருக்கக்கூடிய சித்தருடைய ஆசிரமங்களுக்கு சென்று ரமணாசிரமம், விசிறி சாமியார் போன்ற ஆசிரமங்களுக்கு சென்று ஒரு 1.5 மணி நேரம் ஒரு லக்ன முகூர்த்த காலங்கள் அங்கே தங்கியிருந்து தியானம் செய்வது இன்னும் கூட உங்களுக்கு ஒரு இறையாற்றலை, ஒரு நல்ல சக்தி பலத்தை கொடுக்கும் விருச்சக ராசி நேயர்களே. அப்போது விருச்சிக ராசியை பொறுத்தவரையில் வேலைனா வேலை வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கும், வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், வேலையில் இடமாற்றங்கள் அமையும், ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் அங்கே ஏற்படும். அதே போல் வேலை செய்கிற இடத்துல ஏதேனும் ட்ரபுள்ஸ் இருக்குமே ஆனால், மன கஷ்டங்கள், கிளேசங்கள், கலகங்கள் இருக்குமே ஆனால் அந்த வேலையில் இருக்கக்கூடிய அந்த கஷ்டங்கள் விலகும். அப்போ பொதுவாக இந்த அக்டோபர் மாதத்தை பொறுத்தவரையிலே விருச்சக ராசி அன்பர்களுக்கு அதி அற்புதமான நல்ல யோகமாக அமைகிறது. அதே போல் புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். எனக்கு இப்போதான் வேலை போச்சுங்க சாமி, எனக்கு இந்த மாதம் வேலை கிடைக்குமா? நிச்சயமாக விருச்சக ராசி அன்பர்களை இந்த மாதம் வேலை கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு, தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு, தொழில் நிறுவனங்கள் வைத்து நடத்தக்கூடியவர்களுக்கு மிக சிறப்பான முறையில் பிஸ்னஸ் இருக்கும். ஏன்னா சனி பகவான் வக்ரம், குரு பகவான் வக்ரம், ராகு கேது வக்ரம், இந்த 4 அசுப கிரகங்களும் 4 அசுப கிரகங்களும் வக்ரகதி பெற்றிருக்கின்ற காரணத்தினால் இது நாள் வரையில் உங்கள் தொழிலில் இருந்த, உங்கள் பிஸ்னஸில் இருந்த கஷ்டங்கள் விலகும். நான் பிஸ்னஸ் செய்கிற சாமி, நெருங்கி போயிடுறேன், 99.9% நான் கம்ப்ளீட் பண்ணிடுறேன், ஆனால் அந்த 1% என்னால் முடிக்க முடியலைங்க சாமி, ஸோ இன்கம் இல்லை, பிஸ்னஸ் நடக்கலை. அந்த மாதிரி வருத்தப்படக்கூடிய விருச்சக ராசி அன்பர்களே, கவலை வேண்டாம். இந்த மாதம் உங்களுக்கு பிஸ்னஸ் சிறப்பான முறையிலையும் வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் அமைகிறது. அதே போலத்தான் திருமண யோகங்கள் எத்தனையோ நம்ம பெண்கள் பார்க்குறோம்.
அல்லது ஆண்களை பார்க்கின்றோம், 35 வயசு 45 வயசில் ஆண்களை பார்க்குறோம். ஏன் பெண்களில் கூட 40 வயசில் நாம் பார்க்குறோம். அப்போ திருமண யோகங்கள் நடைபெறும். அதே போல் கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கும். சமீப காலமாக குடும்பத்தில் பசங்க சொல்கிற பேச்சு கேட்கல, பொம்பளை பசங்க சொல்கிற பேச்சு கேட்கல, வீட்டை விட்டு வெளியில் போயிடுறாங்க. அல்லது நம்ம குடும்பம் ஒரு கௌரவமான குடும்பம் சாமி, குடும்பத்துக்கு ஒரு அச்சம் ஏற்படுத்திட்டாங்க, அல்லது சொல்கிற பேச்சு கேட்கல, அல்லது கணவன் மனைவி பிரிவு, இன்னொருத்தரோட தொடர்பு வச்சு, இந்த மாதிரியான குடும்ப கஷ்டங்கள், இல்லை குடும்ப வறுமைகள், அந்த மாதிரியான மன கஷ்டங்கள் இருக்குமே. ஆனால் தம்பதி ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறது, தாம்பத்திய குறைபாடுகள் இருப்பது, குழந்தை பாக்கியத்தில் குறைபாடுகள் இருப்பது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையும் விலகும், கவலை வேண்டாம். விருச்சக ராசி அன்பர்களே.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.